இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா 1100 வருஷத்துக்கு முற்பட்ட கோவில், பல்லவராஜா காலத்தில் கட்டப்பட்ட கோவில். சுவாமி வந்து சிவஸ்வரூபமாக நெற்றிக்கண்ணுடைய தட்சிணாமூர்த்தி அப்படின்றது ரொம்ப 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 சிறப்பு. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆதிசங்கராச்சாரியார் பூஜை பண்ண க்ஷேத்திரம், யோகானந்த சித்தர் பூஜை பண்ண க்ஷேத்திரம், சப்த ரிஷிகள் பூஜை பண்ண க்ஷேத்திரம். அந்த ஞானத்தால் நம்ம கல்யாணங்கள், புத்திர சந்தானங்கள், வேலை வாய்ப்புகள், படிப்புகள், 16 செல்வத்தை பெற்றுடலாம். அரகர நம பார்வதி பததே, அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி. மௌன வியாக்கியா பிரகடித பர பிரம்ம தத்துவம் இவானம் பரிசிஷ்டான் தேவ சரகதி கிரணைனாவிருத்தம் பிரம்மனிஷ்டை ஆச்சாரியேந்திரம் கரகலித ஷின்முத்ரமானந்த ரூபம் ஸ்வாத்மாநாமம் முதிதவதனம் தட்சிணாமூர்த்திமீட்டே. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்ததே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயர்ச்ச ஸ்வாஹா. எல்லாம் அல்ல கோவிந்தவாடியகரம் திரு தட்சிணாமூர்த்தி திருக்கோவில் என்று சொல்லக்கூடிய மிகவும் விசேஷமான திருக்கோவில். எல்லா கோவிலையும் வந்து பார்த்திங்கன்னா சிவன்தான் மூலஸ்தானமாக இருப்பார். பரிவாரமூர்த்தி என்று சொல்லக்கூடிய கோஷ்டமூர்த்தியாக தான் தட்சிணாமூர்த்தி தட்சிண திக்பாகம் என்று சொல்லக்கூடிய தெற்கு முகம் நோக்கி இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா மூலஸ்தானமே தட்சிணாமூர்த்தி தான். அர்த்த மண்டபம், அலங்கார மண்டபம், மூலஸ்தானத்தோடு இருக்கார் தட்சிணாமூர்த்தி. ஞானத்தை தரக்கூடிய வல்லமை பெற்றவர் தட்சிணாமூர்த்தி. இவனுடைய சொரூபமாக தட்சிண திக்பாகத்தில் ஞானத்தை போதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி. நம்ம கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா குரு யோக தட்சிணாமூர்த்தி. ஆதிசங்கரர் பூஜை பண்ண க்ஷேத்திரம். காமாட்சாம்பாளோட உக்ரசக்தியை தணிக்கிறதுக்கு சுவாமி இங்கே தான் வந்து தீட்சை வாங்கின்றது ஐதீகம். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா 1100 வருஷத்துக்கு முற்பட்ட கோவில், பல்லவராஜா காலத்தில் கட்டப்பட்ட கோவில். ஒரு சுவாமி அப்படின்னா சாதாரண ஒரு பத்மாசனத்தில் இருப்பார், இல்லை அனந்தாசனத்தில் இருப்பார், இல்லை சிம்மாசனத்தில் இருப்பார். ஆனால் நம்ம கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து பஞ்சாசன வேதிகை அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிகையில் இருக்கார். கீழே கூர்மாசனம், மேலே பஞ்சாசனத்தில் கஜாசனம், துவாராசனம், நாகாசனம், சிம்மாசனத்தோடு இருக்கார். அஷ்டதிக் பாலர்களும் சுவாமிக்கு காவலாக இருக்காங்க. மேலே அனந்தாசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசனத்தில் சனகர் சனகாதிகர் 2 பேர்கள் ரிஷிகள் இருக்காங்க. ஏன் சனகர் சனகாதிகர் மட்டும் இருக்காங்க? சனந்தன சனத்குமார் என்ன ஆனால் 4 ரிஷிகள் தானே இருக்கணும். தட்சிணாமூர்த்தி கல்லால மரம் கீழே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சுற்றி 4 ரிஷிகள் இருப்பாங்க. சனகர், சனகாதிகர், சனந்தனர், சனத்குமாரர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஆனால் நம்ம கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வேதங்கள் பிரிக்கிறதுக்கு முன்னாடியே இருந்ததுனால சனகர் சனகாதிகர் இவங்க ரெண்டே பேர் மட்டும்தான் ரிஷிகளாக இருக்காங்க. சுவாமி வந்து சிவஸ்வரூபமாக நெற்றிக்கண்ணுடைய தட்சிணாமூர்த்தி அப்படின்றது ரொம்ப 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 சிறப்பு. சிரசல கங்காதேவியோட ஜடை, சுவாமிக்கு சிவனுக்கு விசேஷம் சொல்லக்கூடிய அந்த ஜடா முடியோடு இருப்பார். ஒரு காதில் குண்டலம், ஒரு காதில் மகர குண்டலத்தில் இருப்பார். நம்ம சுவாமி கிட்ட போய் வேண்ட சொல்ல நல்ல ஞானத்தை கொடு அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்கணும். எல்லாருமே தெய்வ கூர்ந்து அதை செய்யுங்க. அந்த ஞானத்தால் கல்யாணங்கள், புத்திர சந்தானங்கள், வேலை வாய்ப்புகள், படிப்புகள், 16 செல்வத்தை பெற்றுடலாம். அந்த நல்ல ஞானம், ஒருத்தர் நல்லா ஞானமாக சிந்திக்கிறான் அப்படின்னா அவனுக்கு எல்லா விதமான ஒரு அனுகிரகமும் சுவாமி கொடுத்துருவாராம். ஒரு மனிதன் நல்ல ஞானமாக பெற்றுட்டாவே அவனுடைய வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்கும். அப்போ அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு கேட்கும்பொழுது குரு தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியோட மூல மந்திரத்தையோ இல்லை தட்சிணாமூர்த்தியை மனசார அவர் டெய்லியும் நித்தியமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா சுவாமி அனுகிரகத்தில் நம்மளுக்கு நல்ல ஞானமானது கிடைக்கும். அப்போ இந்த கோவிலில் ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தரக்கூடிய வல்லமை, அந்த ஞானத்தை வச்சுட்டு எல்லாமே கிடைச்சிரும். இங்கே ஒரு வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். சுவாமிக்கு வெண்பட்டாடே ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்மளுடைய ஆன்மா, ஒரு காலத்தில் தாண்டவராய சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார். அவர் குழந்தை குட்டியோடு இருக்கிறவர் தான் கிரகஸ்தன். கிரகஸ்தன் மீன்ஸ் கல்யாணம் ஆனவர். அப்போ வந்து சுவாமிகிட்ட வந்து மனசார பிரார்த்தனை பண்ணி தீபம் ஏற்றி வச்சுட்டு போகிறார். அந்த காலத்தில் இருக்கப்போ சுவாமி ஒரு கனவுல போயிட்டு, உன் ஆன்மாவே எனக்கு தீபமாக ஏற்று, நான் உனக்கு காட்சி தரேன் அப்படின்னு சொல்கிறார். அவருக்கு ஒன்றுமே புரியல. நம்ம ஆன்மாவை நம்ம எப்படி தான் எடுத்து தீபமாக ஏற்றுறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்பொழுது கோயில் குருக்கள் கிட்ட போய் கேட்குறான், சுவாமி இது மாதிரி கனவுல வந்தார், ஆன்மாவை தீபமாக ஏற்றுன்னு சொல்கிறாரு சுவாமி, நான் எந்த ஆன்மாவை எடுத்து சுவாமி தீபமாக ஏற்றுறது, ஒன்றுமே புரியலையே சுவாமின்னு கேட்கும்போது குருக்கள் என்ன சொல்கிறாரா, நீ இன்னைக்கு போயிடு, நாளைக்கு வா, அதுக்கு நான் விளக்கத்தை நான் சொல்கிறேன்னு அனுப்புகிறாராம். திருப்பி அதே கனவு அதே நேரத்தில் அதே நைட்டில் அந்த தாண்டவராய சுவாமிகளுக்கு வந்தது. திருப்பி வந்து கேட்குறாராம் குருக்கள் கிட்ட, சுவாமி இது மாதிரி வந்ததேன்னு சொல்லி. அப்போ தான் குருக்கள் ஒரு நல்ல விளக்கத்தை கொடுக்குறாராம். ஆன்மாவை தானப்பா தீபமாத்த சொல்கிறாரு, சரி நீ உடைக்கிற தேங்காவே ஆன்மா போடா அப்படின்னு சொல்லிடுறாரு. அவருக்கு ஒன்றுமே புரியல. நம்ம ஆன்மா எப்படிடா தேங்காய் கூட கம்பேர் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது அது குருக்கள் கேட்கிற, சுவாமி எப்படி சுவாமின்னு கேட்கும்பொழுது அந்த குருக்கள் ஒரு விளக்கத்தை சொல்கிறார். யார் ஒருவர் உன்னுடைய மனத்தை முழுமையாக புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ தான் நீ நல்லவன், நீ தூய்மையானவன் அப்படின்னு கருதுவாங்க. அது மாதிரி யார் ஒருத்தர் தேங்காயை எடுத்துமே உடைக்கிறாங்களோ உள்ள தூய்மையான நிறமானது வெள்ளை இருக்குது, ஆரோக்கிய தன்மை இருக்குது, உள்ளே வந்து ஒரு அமிர்தமான ஜலம் இருக்குது. அப்போது ஆன்மாக்கும் தேங்காய்க்கும் ரொம்ப விசேஷம். அதனால தான் ஒரு கோயிலுக்கு போனால் நம்ம தேங்காயை சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணால் நல்ல ஆரோக்கியமானது கிடைக்கும். முக்கண் படைத்த அந்த தேங்காய்க்கு உடைக்கிற தேங்காவே ஆன்மாடா. ஏன் செதிர்காய் விடுறோம்?
திருஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். என்ன திருஷ்டினா என்னது? செதுறுதல். செதுறிச்சு ஒரு திருஷ்டி, ஒரு காயை நம்ம தலையில் சுற்றியோ இல்லை நம்மளை சார்ந்து சுற்றி உடைச்சாலோ எல்லா விதமான திருஷ்டிகளும் போயிடும். திருஷ்டிகள் போயிடுனா அறிவு ஞானத்தை அந்த திருஷ்டி விளக்கிட்டு நல்ல ஞானத்தை கொடுக்குமா அது. அப்போ நீ உடைக்கிற தேங்காவே ஆன்மாடான்னு சொல்லிட்டார். அப்போ நல்ல ஆன்மாக்கள் வரணும். அப்போ கடனம் வந்தார், தேங்காயை உடைச்சார், நெய்யை நிரப்பினார், தீபம் ஏற்றினார். சுவாமிகிட்ட வந்து இதுவே ஆன்மான்னார். அடுத்த நிமிஷம் சுவாமி வந்து பிரத்யட்சமாகி விபூதி கூத்து உபதேசம் பண்ணார். அதனால தான் இன்றைக்கும் அந்த கோவிலில் தேங்காய் தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஜனங்களோட கையாலேயே உடைத்து தேங்காய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆதிசங்கராச்சாரியர் பூஜை பண்ண க்ஷேத்திரம், யோகானந்த சித்தர் பூஜை பண்ண க்ஷேத்திரம், சப்த ரிஷிகள் பூஜை பண்ண க்ஷேத்திரம், இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சுவாமி குரு அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும். குரு பயிற்சி நாங்கள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். குரு வேறு, தட்சிணாமூர்த்தி வேறு. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏன் அப்போ குரு பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னா, எல்லா தெய்வத்துக்கும் அதி தேவதை பிரத்யதி தேவதைன்னு இருக்கும். அப்போ நவகிரகங்களுக்கு ஒரு செவ்வாய் பகவான் எடுத்துட்டோம்னா அதனுடைய அதி தேவதை முருகப்பெருமானாக வந்து திகழ்கிறார். ஏன் வியாழக்கிழமை விசேஷம்னா, குருவுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்கிறது. அதனால் குரு வேறு, தட்சிணாமூர்த்தி வேறு. அதனால் அந்த வியாழக்கிழமையில் குரு வந்து நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணணும், எனக்கு நல்ல ஞானத்தை கொடு சுவாமி, அனுகிரகத்தில் எல்லா விதமான ஒரு பரிபூர்ண அனுகிரகங்களும் நல்ல ஞானமாக கொடுன்னு மட்டும் வேண்டிங்கோ. அந்த மாதிரி வேண்டுதல் நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாலே சுவாமி அனுகிரகத்தில் உங்களுக்கு நினச்ச காரியங்களை சிருத்தி பண்ணக்கூடிய வல்லமை தருவார் உங்களுக்கு குரு பகவான். இந்த கோவில் அப்படின்னு பார்க்கும்போது தனி சன்னதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லாம் வல்ல ஸ்ரீ குரு பகவானுடைய அனுகிரகம், குரு யோக தட்சிணாமூர்த்தியினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் முழுமையாக பெறணும். சுவாமி அனுகிரகத்தில் எல்லாரும் நல்ல விதமான ஞானமானது பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தவாடியகரம் திருமால்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிக அருகில் இருக்குது. காஞ்சிபுரத்துக்கு ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. குருவே சரணம்.